வணக்கம் மக்களே. இந்த வியானாக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. அடிக்கடி கேமரா முன்னாடி போய் எதையாவது ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறதுக்காகவே பண்ணிட்டு இருக்க மாதிரி பண்ணிட்டு இருக்கு. உள்ள இருக்கிறவங்க எல்லாம் வியானா வந்து டைட்டில் வின் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா நம்ம வியானாவை தரையில பார்க்கவே முடியல, பறந்துட்டு மட்டும்தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கானா வினோத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதனால கானா வினோத்தை எப்படி லோ பண்ணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டாங்களா இல்ல என்னன்னு தெரியல. ஒரு விஷயம் தப்பா இருக்குங்கும் போது டைரக்டா அட்ரஸ் பண்ணாம அவங்க போய் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேமரால போய் அட்ரஸ் பண்றாங்க. நேத்து நைட்ல இருந்தே பார்த்தா நம்ம வியானா கானா வினோத்தை பத்தி கேமரா கிட்ட போய் இவர் இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசுறாரு, எங்களுக்கெல்லாம் இது வந்து சேஃபா ஃபீல் ஆகல அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தது மட்டும் இல்லாம இவங்க போய் சுபிக்ஷா கிட்டையும் சொல்லி சுபிக்ஷா நேரா கானா வினோத் கிட்ட போய் சண்டையெல்லாம் புடிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா வினோத் என்ன சொன்னாரு, வியானா எதுக்காக இப்படி பண்றாங்க, அண்ட் இதை வந்து Aurora சரியா தப்பான்னு சொல்லி சொன்னது எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக்கும் பண்ணிருங்க. நேத்து நம்ம பிக் பாஸ் வச்ச டாஸ்க்ல திவ்யாவுக்கு ஒரு ரோல் கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க டீமுக்குள்ளேயே அவங்க வந்து கொஞ்சம் சண்டை பிடிக்கிற மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறது தான். இதை நம்ம திவ்யா என்ன நினைச்சிட்டாங்க, அவங்க ரோலை வந்து சீக்ரெட் டாஸ்க்குன்னு நினைச்சிட்டு அவங்க அதை போய் கெமி கிட்ட சொல்லி கெமி கிட்ட ஹெல்ப்பும் கேக்குறாங்க. நேத்துல இருந்தே கெமியும் நம்ம திவ்யாவும் சேர்ந்து நிறைய இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. காலையில என்னாச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு குளிக்கிற பிரச்சனைங்க, அதுக்கெல்லாம் சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சபரியை பார்த்தா Aurora இது ஒரு சின்ன விஷயம், இதுக்காகெல்லாம் இவ்வளவு சண்டை பிடிப்பாங்களா, நீங்க போய் பேசலாம்லங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அரோராக்கு இந்த வாரம் என்னாச்சுன்னு தெரியல, எல்லா ஃப்ரேம்லயும் இருக்காங்கங்க. அண்ட் அவங்க ஆக்டிவாவும் இருக்காங்க அண்ட் கரெக்டாவும் பேசுறாங்க. நம்ம சேதுபதி சார் சொன்ன மாதிரிதான் அவங்க அப்சர்வ் நல்லா பண்றாங்க, ஆனா பேசாம தான் இருந்தாங்க. இந்த வாரம் அதையும் பண்றாங்க. மேபி இதே மாதிரியே போனா Aurora ரொம்ப நாள் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த விஷயம் நடந்து முடிஞ்சுட்டு இதை பத்தின விஷயத்த வியானா கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு Aurora வந்து பேசிட்டு இருக்கும்போது நம்ம கானா வினோத் அங்க கிராஸ் பண்றாரு. அவர் திடீர்னு வியானா கிட்ட வந்துட்டு உனக்கு என்னமா பிரச்சனை, ஏன் என்னை பத்தி தப்பு தப்பா எல்லா கேமராலையும் நீ ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறாரு. Aurora ஃபர்ஸ்ட் டென்ஷன் ஆயிட்டாங்க. நான் வேற விஷயத்த பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க நடுவுல வந்து இதை பேசுறீங்கன்னு சொல்லி கானா வினோத் கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு கானா வினோத் சரிமா அது ஓகே, ஆனா எனக்கு இதை கிளியர் பண்ணும், நீயும் இருக்கேல இரு, அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வியானா கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது வியானா வந்துட்டு இந்த மாதிரி கானா வினோத் வந்து கெட்ட வார்த்தை பேசினாரு, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத நேத்தே வியானா என்ன பண்ணியிருந்தாங்க, நம்ம கம்ருவை கூப்பிட்டு சொல்றது, சுபிக்ஷாவை கூப்பிட்டு சொல்றதுன்னு எல்லாரையும் கூப்பிட்டு இதே விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப Aurora நின்று கேக்குறாங்க, சரி அப்ப அவரு என்னதான் அப்படி தப்பா பேசினாலும் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம வியானா என்ன சொல்லுது, ஏதோ ஒரு ஹிந்தி பாட்டு பாடிட்டு இருந்தாங்களாம், எல்லாரும் தான் சேர்ந்து பாடியிருக்காங்க. அந்த ஹிந்தி பாட்டுல ஏதோ ஒரு வரி வந்து கெட்ட வார்த்தையாம். அந்த வரியை நம்ம கானா வினோத் பாடிட்டாராமா. ஆக்சுவலா அவருக்கு ஹிந்தியே தெரியாதுன்னு வந்த புதுசுலயே சொல்லிட்டாரு. இது ஹோல் பிக் பாஸ் ஹவுஸுக்குமே தெரியும். இப்ப அந்த வார்த்தையுமே கெட்ட வார்த்தைன்னு அவருக்கு தெரியாம தான் அதை யூஸ் பண்ணியிருக்காரு. இதை நம்ம கானா வினோத் வியானா கிட்ட சொல்லும் போது நம்ம அரோராவுமே வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணி வியானா கிட்ட பேசுறாங்க. ஆமா, அவரு தான் ஹிந்திக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, அவர் சொன்ன அந்த வார்த்தை தப்பு அப்படின்னா நீ என்ன பண்ணியிருக்கணும், உனக்கு ஹிந்தி தெரியும், அது தப்பான வார்த்தைன்னு உனக்கு தெரியும் போது அவர் பேசும்போதோ பாடும்போதோவே நீ அதை சொல்லியிருக்கணும்ல, நீ ஏன் அதை பத்தி அவர்கிட்ட பேசல, நீ ஏன் டைரக்டா போய் கேமரா கிட்ட இந்த மாதிரி அவர் தப்பானவர்னு சொல்லி நீ ஃப்ரேம் பண்ற, இது ரொம்ப தப்பு வியானான்னு சொல்லி Aurora வியானா கிட்ட அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம கானா வினோத்துமே வியானா கிட்ட அதை ஏதோ சொல்லியிருக்காரு, நீ டைரக்டா என்கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லம்மா, நீ பாட்டுக்கு போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்க எல்லா கேமராலையும், இது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம Aurora வியானாக்கு ஒரு 2 சாய்ஸ் கொடுக்குறாங்க. ஒண்ணு, நீ இவர்கிட்ட நீ பண்ணதுக்கு மன்னிப்பு கேளு, இன்னொன்னு கேமரா முன்னாடி போயிட்டு அவர் தெரியாம தான் பண்ணாருன்னு சொல்லி நீ ரெஜிஸ்டர் பண்ணியன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வரைக்கும் நம்ம வியானா ரெஜிஸ்டர் பண்ணல, பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் இதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லி ஃபீல் பண்ணா ஹவுஸ்மேட்ஸும் வியானாக்கு ஒரு பெரிய பொசிஷன் கொடுத்து டைட்டில் வின்னர் ஆவாங்கன்னு சொல்லி ஏத்தி விட்டு இருக்காங்க. நம்ம சேதுபதியும் வந்தா வியானா கரெக்டா பேசுறாங்கன்னு சொல்லி ஏத்தி விட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு தெரியலைங்க, ஏன்னா இந்த வியானா என்ன பண்ணுது, டோனே மாத்தி மாத்தி பேசுது. அதுவே எனக்கு இன்னும் வந்து கன்ஃபார்மா தெரிய மாட்டேங்குது. உள்ளுக்குள்ள ஒரு சீரியஸான டாக் பேசும்போது அந்த டோன் நல்லாதான் வருது. ஆனா சேதுபதி கிட்டயோ இல்லையோ அந்த ஹால்ல நின்று அவங்க பேசுறதோ இது எதுலயுமே அந்த பொண்ணோட டோன் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம ஹஹா ஹாசினி மாதிரியே பேசுறதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒண்ணு பண்ணுது. அது இப்ப வரைக்கும் என்ன பண்ணுதுன்னு எதுவுமே தெரில. நான் இதை பண்ணேன் அப்படின்னு காட்டுறதை தாண்டி மத்தவங்க இந்த தப்பு பண்ணாங்கங்கிற மாதிரி காட்டுறாங்களோ அப்படின்னு எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.